எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனோடு வாழ்வது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இயேசு சொன்னார், நீங்கள் என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்னு சொன்னார். இயேசுவிலே நிலைத்திருக்கும் வாழ்க்கை கனியுள்ள வாழ்க்கையாக மாறும், செழிப்பான வாழ்க்கையாக மாறும், ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாறும். இயேசுவோடு இருக்கிற போது சில நேரத்தில் அதன் நன்மைகளை நம்மளால் அறிய முடியாமல், உணர முடியாமல் பலர் வாழ்ந்து விடுகிறார்கள். ஒரு தகப்பனுக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த 2 பிள்ளைகளில் இளையவன் ஒரு நாள் வந்து சொன்னான், அப்பா, என்னுடைய ஆஸ்தியை எனக்கு திருப்பி பிரித்து தாரும் என்று சொல்லி அங்கே தகப்பனை விட்டு ஆஸ்திகளை சம்பாதித்துக் கொண்டு தகப்பனை விட்டு தூரமாய் போனான். தூரமாய் போய் தன் மன இஷ்டத்தின்படி எல்லாம் வாழ்ந்தான். தன்னுடைய பணம் இருந்ததினால் பலர் வந்திருக்கலாம், வசதி இருந்தால் பலர் வருவார்கள் தானே, அவனிடத்தில் வந்தார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவன் குறைவுபட தொடங்கினான். குறைவுபட தொடங்கின போது அங்கே தன்னோடத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் குறைய தொடங்கி விட்டார்கள். நண்பர்கள் குறைந்து விட்டார்கள். சில வேளைகளில் கதை பேச்சுகள் குறைந்து இருக்கும். அவனை பராமரித்தவர்களுடைய பாதுகாப்புகள் குறைந்து இருக்கும். ஆகாரம் குறைந்தது. எல்லாம் குறைய ஆரம்பித்தது. அங்கே பணம் குறைந்தால் எல்லாம் குறைந்தது. எல்லாரும் அவனை விட்டு போனார்கள். கடைசியில் அவனுடைய நிலைமை அந்த பரிதாபமாய் மாறினது. அவனுக்கு தின்றதுக்கு கூட இப்ப சாப்பாட்டுக்கு வழி இல்லை, உடுக்க வழி இல்லை, வேலை தேடுகிறான். அவனுக்கு கிடைக்கிற ஒரு பண்டி மேய்க்கும் தொழில். யூத கலாச்சாரத்தின்படி அது ஒரு அருவருப்பானதாக பார்த்தாங்க. ஆனால் அந்த பன்றி மேய்க்கிற தொழிலிடத்துக்கு போய் அவன் வேலை செய்த போதிலும் அந்த பன்றி மேய்க்கிற எஜமான் பன்றிக்கு ஆகாரம் கொடுத்தான். ஆனால் அவனுக்கு ஆகாரம் கிடைக்கவில்லை. பன்றி தின்கிற தவுக்கு கூட அவனுக்கு கிடைக்காத போதுதான் தகப்பனை நினைத்து பார்க்கிறான். ஐயோ, என் தகப்பனிடத்துல நான் எவ்வளவு சந்தோஷமாய் வாழ்ந்தேன், எவ்வளவு செல்வாக்கமாய் வாழ்ந்தேன், ஆனால் என்னுடைய தகப்பனை விட்டு நான் வந்து விட்டேனே. அது மாத்திரம் தகப்பனுடைய அன்பை நினைத்து பார்க்கிறான். தகப்பனுடைய வீட்டில் வேலைக்காரர்கள் கூட பிள்ளைகளை போல இருக்கிறார்கள். ஆனால் பிள்ளையாகிய நான் இங்கே கஷ்டப்பட்டு பரிதபிக்கிறேனே என்று நினைத்து தன் தகப்பனிடத்துக்கு திரும்பி வர அவன் நினைக்கிறான். மனசாட்சி உறுத்தி இருக்கும். ஐயா, நான் எந்த முகத்தோடு போவேன், இந்த கோலத்தோடையா போவேன் என்று சொல்லி வெட்கப்பட்டால் அவன் நினைக்கிறான், நான் இனி பிள்ளையாக அல்ல, ஒரு வேலைக்காரனாக போக போகிறேன். ஒரு வேலைக்காரன் கூட மேன்மையான இடத்துக்கு இருக்கிறான், நான் இவ்வளவு கீழாக கஷ்டப்படுறேன் என்று சொல்லி தன் தகப்பனிடத்தில் ஒரு வேலைக்காரனை போல வருகிறான். ஆனால் தகப்பன் அவனை கண்டவுடனே மனதுருகினார், ஓடினார், கட்டி பிடித்தார், அவர் மேல அன்பு செலுத்தினார். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் அன்பு மாறுவதில்லை. அந்த அன்பு ஒரு நாளும் எங்களை விட்டு விலகுவதில்லை. நாம் அந்த அன்பை விட்டு நாம் தான் தூரமாய் நிற்கிறோம். ஆனால் ஆண்டவர் எங்களை விட்டு ஒரு நாளும் தூரமாய் இருப்பவர் அல்ல. இயேசு இன்றைக்கும் உங்களை நேசிக்கிறார். ஒரு வேளையில ஆண்டவரை விட்டு தூரமா நிற்கிறீர்களா? அவருடைய சமூகத்தை விட்டு விலகி நிற்கிறீர்களா? மறுபடியும் வாங்க. உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு தகப்பன் இயேசு இருக்கிறார். உங்களை வாழ வைக்கக்கூடிய தகப்பன் இயேசு இருக்கிறார். அங்கே நாம் யோனாவின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். யோனா அங்கே கர்த்தரின் சமூகத்தை விட்டு விலகினான். விளைவு புயல் காற்று, சேதங்கள், துக்கங்கள். இந்த கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலக வேண்டாம். ஓடி வாருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் நாட்கள் ஆண்டவரை விட்டு தூரமா, அவர் சமூகத்தை விட்டு தூரமா, ஆராதனையை விட்டு தூரமா, ஆலயத்தை விட்டு தூரமா நின்றால் மறுபடியும் உணர்வடைந்து வாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? உங்களை நேசிக்கிற தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் உம் சமூகத்தை விட்டு விலகி நிற்கிறார்களோ, உம்முடைய அன்பை விட்டு தூரமா நிற்கிறார்களோ, ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையில உணர்வடைவார்களா? ஆண்டவரே அவர்கள் மறுபடியும் உம்மிடத்துக்கு திரும்பி வரட்டும். யார் யார் உம்மிடத்துக்கு திரும்பி வருகிறார்களோ வாழ்வு கொடுக்கிற தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பீரா. அன்பின் கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரின் அன்பிலே நிலைத்திருங்கள், சமூகத்தை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.